எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தியடைவாய், அப்போதே சாந்தியடைவாய். எதை அறியணும்? இப்பாரில் எப்போதும் எல்லாம் இறையருளால், இப்பாரில் எப்போதும் எல்லாம் இறையருளால், தப்பாது அணு அளவும் சரியாய் நடப்பதாக எப்போது நீ அறிவாயோ அப்போதே சாந்தி அடைவாய், அப்போதே சாந்தி அடைவாய். அது வரைக்கும் நிக்காது உங்க மைண்ட், எழுதி வச்சுக்கோங்க. எப்போ இந்த உலகத்துல இந்த கால சூழ்நிலையில ஒரு குண்டூசி கூட, ஒரு குண்டூசி நான் சொல்றது, ஒரு குண்டூசி கூட அவனுடைய அனுமதி இல்லாமல், அவன் விருப்பப்படாமல், அவன் நினைக்காமல் கீழே விழுகாது அப்படின்ற உண்மைய ஒரு மனுஷன் எப்போ ஆத்ம ரீதியா உணர்வு ரீதியா உணர்ந்துட்டானோ பதற்றம் குறைந்து பக்குவம் அடைந்து நீ ஞானம் அடைவாய். அவ்வளவுதான் ரகசியம். பிரச்சனையே என்னன்னா, you are a doer நினைச்சிட்டு இருக்கீங்க. You are not a doer, you are just a tool. Even me. சிவவாக்கியருக்கு அதுதான், அகத்தியருக்கு அதுதான், போகருக்கு அதுதான், வள்ளலாருக்கு அதுதான். இது உடல் மட்டுமே இயக்குவது அருட்பெரும் ஜோதி. லைட்டு தான் இயக்குது, லைட்டு தான் இன்டெலிஜென்ஸ், லைட்டு தான் காஸ்மிக் எனர்ஜி, லைட்டு தான் அறிவு, லைட்டு தான் ஏகாந்தம், லைட்டு தான் இன்பம், லைட்டு தான் பரவசம், லைட்டு தான் எல்லாமே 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 லைட்டு தான். இதனாலதான் சிந்தனை கெட்டாத சிவரூபத்தை கான் அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன? பாத்திருக்கீங்களா சிவரூபத்தை? எப்படி இருக்கும் தெரியுமா? சொல்லிடலாமா? சிவரூபம் எப்படி இருக்குன்னு சொல்லிடலாமா? அதை பார்த்தீங்கன்னு வைங்க, முதல்ல உங்களால தாங்க முடியாது, பாடி தாங்காது, கீழே படுக்க போட்டுற ஆளை முதல்ல. கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். பார்த்தவன் பேச மாட்டான், பேசுறவன் பார்க்கவே மாட்டான். அப்படின்னா என்ன? உண்மையை பார்த்துட்டு வந்தவன் கீழே பேசவே மாட்டான்னு அர்த்தமா? பார்க்கும்போது பேச்சு வராது அவனுக்கு, எங்க இருந்து வரும்? பேச்சு காணாம போச்சுன்னா மனம் இல்லைன்னு அர்த்தம். மனம் இல்லைன்னா தான் முதல்ல அந்த காட்சியே வரும் அவனுக்கு, இல்லைன்னா எங்க இருந்து வரும்? பேசிட்டு இருக்கிறவன் பார்க்க மாட்டான் அப்படின்னா இப்படி பேசிட்டு இருக்கும்போது நான் காட்சியை பார்க்க முடியாது. ஏன்? அந்த நிலைமைக்கு போனா தான் அவன் இறங்கி வருவான்.